அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத்ருது, ஐப்பசி 24 நவம்பர் 10 திங்கட்கிழமை, தேய்பிறை சஷ்டி திதி, புனர்பூச நட்சத்திரம் இன்று மாலை 6:45 மணி அளவு வரை, அதன் பிறகு பூச நட்சத்திரம். சாத்தியம் நாம யோகம், கரசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம், இன்றைக்கு சஷ்டி விரதம். வளர்பிறை தேய்பிறை ரெண்டு சஷ்டி வருகிறது. அதில் இது தேய்பிறை சஷ்டியாக இருக்கிறது. இன்றைக்கு சஷ்டி வரும்போது புனர்பூச நட்சத்திரம் இருக்கிறது. இதற்கு முன்னதாக கிருத்திகை வரும்போது நமக்கு நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரமாக, குருவுடைய கிழமையாக இருந்தது. அப்போ குருவுடைய கிழமை கிருத்திகை, முருகப்பெருமானுடைய வழிபாடு, அவர் குருவாக இருக்கார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்த மாதிரி இன்றைய நாளில் சஷ்டி விரதம் முருகப்பெருமானுடையது, புனர்பூசம் நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம் அப்படின்ற ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. அப்போது யாருக்கெல்லாம் குருவுடைய அனுகிரகம் தேவையோ, குருவுடைய அருள் தேவையோ, அவங்க குருவாக முருகப்பெருமானை குருவாய் வருவாய் அருள்வாய்ன்னு சொல்கிறோம்ல, அவரை வழிபட்டு அந்த குருவை இன்றைய நாளில் தெரிந்து கொள்ளலாம். யார் உங்களுக்கான குரு? குருன்னா ஒருத்தர்கிட்ட போய் நம்ம சிஷ்யனாக இருந்து குருகுல வாசம் இருந்து அவருடைய வாழ்க்கையினுடைய பெரும்பகுதியை கழித்து எல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று, ஞானத்தை பெறுவதுன்ற ஒன்று. இது ஓரளவுக்கு இருக்கும். நமக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் ஒருத்தர் சொன்னார், அவருடைய சில நிமிடங்கள் தான் நமக்கும் அவருக்கும் தொடர்பு ஏற்பட்டது, ஆனால் அது நமக்கு பெரிய மாற்றத்தை கொடுத்து விட்டது அப்படின்றதாகவும் குருன்னு சொல்லக்கூடியது. அவ்வப்போது நமக்கு எப்பெல்லாம் ஏதாவது சஞ்சலம் கஷ்டம் இருக்கிறதோ அப்போல்லாம் டக்குன்னு அவரை போய் பார்த்தாலோ அவர்கிட்ட பேசினாலோ அவர் நினைச்சாலோ நமக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடச்சிடும். அப்படிப்பட்ட குருன்ற தன்மைன்னு குருவுடைய தன்மை பலவாறாக இருக்கும். குருவை கொண்டு தான் திருவையே இறைவனையே அடையணும் அப்படின்றத சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த குருவாக முருகப்பெருமான் இருக்கார். யாருக்கெல்லாம் அவர் குருவாகவே அருள் புரியணுமோ இன்றைய நாளில் இதுபோல் குருவுடைய ஒரு கிழமையோ நட்சத்திரமோ முருகப்பெருமானுடைய விசேஷமாக இருக்கக்கூடிய சஷ்டி கிருத்திகை வந்தால் இந்த நாட்களில் அந்த அம்சம் இருக்கும். இது இன்னமும் சிறப்பாக வரும்போது விசாக நட்சத்திரன்றதே முருகப்பெருமானுக்கு உகந்தது தான். அந்த நாளில் அவர் வழிபடுவோம். வைகாசி விசாகம்னு சொல்லி மிக விசேஷமாக விமரிசையாக கொண்டாடுவோம். அப்படிப்பட்ட தன்மையில் குருவுடைய அம்சம் நமக்கு கிடைக்கும். அதுபோல் இன்றைய நாளில் புனர்பூச நட்சத்திரம், சஷ்டி விரதம். அப்போ குருவுடைய அருள் தேவை. குருவுடைய அருள் கிடைத்து எனக்கு ஞானம் வரணும், கல்வி வரணும், நல்லா படிக்கணும். எனக்கு வந்து அந்த படிப்பில் அவ்வளோ கஷ்டப்படுறேன் நான் அப்படின்னு சொல்லக்கூடிய, முன்னெல்லாம் வந்து படிப்புன்னு சொன்னாலே ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான், பிள்ளைகள் தான் படிக்கிறது குறிப்பிட்ட வயசு அப்படின்னு. அப்புறம் படிக்கிறதுன்றது வந்து வேலைக்கு சேர்ற வரைக்கும் அப்படின்ற ஒரு நிலை. இப்போது வேலைக்கு சேர்ந்து மீண்டும் படித்து வேலையில் உயரலாம். ஒரு பிஸ்னஸ் சொன்னால் அதை பற்றி படிச்சுட்டே இருக்கலாம், வாழ்க்கை முழுக்க படிச்சுட்டே இருக்கலாம்னு படிப்புக்கு வயசே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கல்விக்கு வந்து கரையே இல்லை. கற்பவருடைய வாழ்க்கை வந்து சில நாட்கள் தான், அவங்களுக்கு தான் வந்து ஒரு லிமிட் இருக்குது அப்படின்ற மாதிரி பார்ப்போம். அப்போது கல்விக்கு உண்டான ஒரு தெய்வமாக இருக்கார். கல்வி வளம் சிறப்பாக வேணும்னு சொன்னால் எல்லா தரப்பினரும் வயதில் இருக்கக்கூடியவர்களும் எல்லா விதமான துறையில் இருக்கக்கூடிய கல்வியும் நல்லா வர்றதுக்கு இன்றைய நாள் முருகப்பெருமானை போய் சரணடையலாம். அப்புறம் வேலையில் சேர்ந்துருக்கேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எல்லாரும் வந்து அந்த வேலையில் வந்து என்னை குறை சொல்கிறாங்க, யாருமே வந்து எனக்கு உண்டான அந்த ஒரு ரெகக்னிஷனே வேலையில் கிடைக்கல, எப்போ வேணாலும் வேலையை விட்டு எடுக்கக்கூடிய நிலை எனக்கு இருக்குது, லே ஆஃப் பண்ணுறாங்க பெரிய பெரிய கம்பெனிகள்லாம், அதில் என் பேர் தான் இருக்குமான்றது பயம் இருக்குது அப்படின்னா அவங்கெல்லாம் முருகப்பெருமானிடத்தில் இன்றைய நாளில் வழிபடலாம். ஒரு வியாபாரம் சுயதொழில் பண்ணுறேன், அதில் நெளிவு சுழிவு தெரியல, நுணுக்கம் தெரியல, வெள்ளந்தியாக இருக்கிறேன், ரெண்டும் கட்டானா இருக்கேன், எனக்கு பிழைக்க தெரியலன்னு சொல்கிறாங்க, முன்னுக்கு வர முடியல, என்னை நம்பி குடும்பம் இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் முருகப்பெருமானை வழிபடலாம். அப்படியாக நம்ம வந்து ஒரு விரத நாள்னு சொன்னால், ஒரு பண்டிகை நாள்னு சொன்னால் அதை வந்து இது போல் கிரகங்களோடு ஜோதிட ரீதியாக தொடர்புபடுத்தி அதையே வந்து ஒரு பரிகாரமாகவும் அந்த நாளில் என்னென்ன கிடைக்கும் அப்படின்ற விஷயங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வச்சுருக்கோம். அதன்படியாக இப்போ சொல்லியிருக்கிறோம். எல்லோரும் முருகப்பெருமானை இந்த சஷ்டி நாளில் வழிபட்டு அவருடைய அனுகிரகத்தை பெறுவோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்க்கலாம். மிதுன ராசியில் சந்திரன், கடகராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, துலா ராசியில் சூரியன் மற்றும் சுக்கிரன், விருச்சிக ராசியில் அங்காரகன் மற்றும் புதன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்றைய நாளில் பிற்பகல் நேரத்தில் 1 மணி அளவில் கடகராசிக்கு பிரவேசமாகிறார். இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான பலனை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாளில் வந்து நல்ல முயற்சி, அதனால் ஒரு பதவி, நல்ல முயற்சி அதனால் ஒரு பலன், ஒரு உயர்வு அப்படியாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மூன்றாம் இடத்திலிருந்து சந்திரன் நான்காம் இடத்திற்கு போய் ஆட்சி பலம் பெறுகிறார். உச்ச பலம் பெற்ற குருவோடு அவர் வந்து சேருகிறார். சந்திரனுக்கு அந்த குருவுடைய தொடர்பு சேர்க்கை கிடைக்கிறது. குருவுடைய நட்சத்திர சாரமும் கிடைக்கிறது இன்றைய மாலை நேரம் வரைக்கும். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் உன்னதமான நிலையை அடைவதற்கான முயற்சியை செய்யலாம். எனக்கு இதுதான் இலக்கு, இதுதான் கோல், நான் இதை தான் ரீச் பண்ண போகிறேன் அப்படின்றவங்க வந்து அதை நோக்கி பயணப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதில் நம்பிக்கை வரக்கூடிய நாளாக இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து திக்கு தெரியாமல் இருக்கேன், கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கேன்னா அவங்களுக்கு என்ன பண்ணணுன்ற தெளிவு இந்த நாளில் கிடைக்கும் மேஷ ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து ஏமாந்து விடக்கூடாது. கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எதை தொட்டாலும் அதில் பலனடையலாம், சாதிக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு புத்திசாலித்தனத்தோடு அனுபவ ரீதியாக செயல்படும் போது பலன் கிடைக்க பெறுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாளில் பண வரவு, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, குடும்ப நபர்களுடைய தேவையை நிறைவேற்றுவது, இதற்காகெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. உங்களுக்கு தோல்வியை ஏற்படுத்திய விஷயங்கள், கைவிட்டு போன விஷயங்கள், அதெல்லாம் மீட்கக்கூடிய சக்தியும் கூட இப்போது கிடைக்கப் போகிறது. ஒரு தைரியம் இல்லாததுனால, சாமர்த்தியம் இல்லாததுனால நான் ஒன்றை தக்க வைத்துக்க முடியாமல் போயிட்டேன், ஒன்றை பறி கொடுத்துட்டேன், இழந்துட்டேன், சொத்தோ வேலையோ பதவியோ அப்படிப்பட்ட ஒன்று, அதை மீட்க முடியும், அதை விட சிறந்ததாக அடைய முடியும். அப்படிப்பட்ட பலன் இந்த நாளில் இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அறிவுபூர்வமான செயல்பாட்டின் மூலமாக, ஒன்றை புரிந்து கொள்வதன் மூலமாக வெற்றி பெற முடியும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் உன்னதமான நிலையை நோக்கி நீங்கள் போக போகிறீங்க. ஆடம்பரமான பொருட்கள், நல்ல ஒரு மனை, வீடு, வண்டி, வாகனம், அணிகலன்கள், ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நற்பலன்கள் அடையலாம். ஆனால் பொறுமை தேவை, அதே போல் உழைப்பு தேவை. மிதுனராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் ஒரு சந்தோஷமான நபராக காணப்படுவீங்க. உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு 6ஆம் பாவத்தில் இருந்தாலும் கூட, செவ்வாயோடு சேர்ந்து இருந்தாலும் கூட குருவுடைய பார்வையை பெறுகின்றார். ராசியில் சந்திரன் இருக்கார், அவர் 2ஆம் அதிபதி. அவர் 2ஆம் இடத்துக்கு போய் ஆட்சி பலம் பெறப்போகிறார். அதனால் இன்றைக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்ப நபர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. வேலை பார்க்குற இடத்துல கூட இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நண்பர்கள் உங்களுடைய மனதறிந்து உங்களுக்கு உதவுவார்கள். நீங்கள் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருந்தால் உங்களை தேற்றக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். ஒன்றும் இல்லை, நீங்கள் இன்றைக்கி அப்படியே ரேண்டமாக எதையுமே கவனிக்காமல் ஒரு லைப்ரரியில் போய் ஏதோ ஒரு புக்கை எடுத்தீங்கன்னா கட்டாயம் அந்த புக்கு உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படியாக இந்த பலன் இருக்குது. மிருகசிரேஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தடைப்பட்ட காரியங்களை செயல்படுத்த முடியும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பண வரவு, நல்ல ஒரு கௌரவம் கிடைக்கப்பெற போகிறீர்கள். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்த விஷயங்களை செய்வதற்கு நல்லவர்கள், பெரியவர்கள், பெற்றோருடைய அனுமதி தேவைன்னு சொன்னால் அதற்கான முயற்சியை செய்யலாம். உங்களை புரிய வச்சு நீங்கள் உயர்கல்வி பயில்வதற்கோ, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கோ, வெளிநாடு போகிறதுக்கோ தகுதியான நபர் தான், அதுக்கான ஒரு கேப்பபிள், அந்த கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்குது அப்படின்றத மற்றவங்களுக்கு புரிய வச்சு அந்த பலனை உங்களால் அடைய முடியும்.
கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு பொன்னையும் பொருளையும் கொண்டு வந்து தரக்கூடிய நாள்னு சொன்னால் கூட அது மிக இல்லை. கடகராசியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே கிடைக்குமானா எல்லாருக்குமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ கிடைக்குது, அல்லது கிடைக்கிற மாதிரி கிடைக்காம போயிருக்கா, குறைவாக அதிகமாக, இதெல்லாம் தனிநபருடைய தசைக்கு ஏற்ற மாதிரி புக்திக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஆனால் எல்லோருக்குமே அந்த பொன் பொருள் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. அப்போது அது பலனாகவே சில பேர் கிடைச்சிரும். அதை சம்பாதிக்கணுன்ற எண்ணம் வரும், அதற்கான வழி தெரிய வரும், அதெல்லாம் அனுபவிக்கணுன்ற விஷயங்கள் மனசில் இருக்கிறது. கடைசி பட்சத்தில் அதெல்லாம் கிடைக்கிற மாதிரி கனவாக வச்சு வரும். ஆக மொத்தம் அந்த கிரகம் வேலை செய்யும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். இன்றைய நாளில் நீங்கள் பொருளாதார மேம்பாட்டையும் நல்ல ஒரு வசதியும் அடையக்கூடிய யோகம் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தர்மகாரியங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்வீர்கள். உங்கள் சக்திக்கு ஏற்றவாறு ஏதோ ஒரு சின்ன நேரத்தையோ சின்ன பொருளையோ தர்மம் பண்ணால் கூட போதும், அது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு புது நபர்களை பார்க்குறது, பிரயாணம் பண்ணுறது, அதனால் பலனடைகிறது. அதே போல் இன்றைய நாளில் ஒரு குருவை நீங்கள் தெரிந்து கொள்வது, உங்களுடைய உயர் அதிகாரி, முதலாளி இவங்கெல்லாம் உங்களை தெரிந்து கொண்டு உங்களை சரியாக வழி நடத்துறது, இப்படிப்பட்ட பலனெல்லாம் அடைய போகிறீங்க. ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல பலன் கிடைக்க பெறுவீர்கள். எப்படிப்பட்ட பலன்னா, எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தாலும் அதை கம்ப்ளீட் பண்ணக்கூடிய யோகம் இன்றைக்கு இருக்கிறது. சிம்மராசி அன்பர்களே, இது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தினால நிறைய பேர் பயனடைய போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். லாப ஆதாய ஸ்தானத்தில் சந்திரன் இருந்து நாள் தொடங்குறதுனால மாலை நேரம் வரைக்கும் இருக்கிறதுனால லாபம். அந்த சந்திரன் குருவுடைய சாரம் பெற்றிருக்கிறதுனால பணம், பொருள், ஆதாயம் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அவர் மாலை நேரத்தில் 12ஆம் இடத்துக்கு குருவோடைய சேர போகிறதுனால நீங்கள் நல்ல பலனை பெற்று நிறைய பொருளை ஈட்டி அதனால் உங்கள் கூட இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்லது நடக்க போகிறது. சம்பந்தமே இல்லாத யாருக்கோ கூட நீங்கள் ஹெல்ப் பண்ண போகிறீங்க. அப்படியாக இந்த நாளை சொல்லலாம். மக நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் எல்லாரையுமே நம்பிடக்கூடாது, அதில் மட்டும் கவனமாக இருக்கணும். யாரை நம்பணும், யாருக்கு உதவணும், யாரோட உதவியை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றதுல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பூர நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன் சேரும். உத்திர நட்சத்திர நண்பர்கள் கொஞ்சம் நிதானத்தையும் எச்சரிக்கை உணர்வையும் கொண்டிருக்க வேண்டியது அவசியம். கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு கடமைகளை செய்கிறதுக்கான சக்தியோ நேரமோ பொருளோ அனுமதியோ உதவியோ கிடைக்கப் போகிறது. கடமைகள் செய்யக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். அதேபோல் வயதான பெற்றோர் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் அவங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள கூட்டு வந்து கூட வச்சுக்கணும், நீங்கள் போய் அவங்களோட இருக்கணும், அவங்களுடைய ஆசைகள் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் செஞ்சு வைக்கணும், அவங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும், அவங்கள தனிமையில் விடக்கூடாது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த நாளில் உங்களுக்கு பலனாக இருக்கிறது. எண்ணங்களாக வரும், செயல்படுத்த முடியும்.
உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சுயநல நோக்கம் குறைந்து பொதுநல நோக்கத்தோடு செயல்படக்கூடிய ஒரு பலனை பெறுகிறீர்கள். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெறுவீங்க. ரொம்ப நாளாக நீங்கள் வாங்க நினைத்த பொருளை வாங்குறது, போக வேண்டிய இடத்துக்கு போகிறது, நினைத்த இடத்துல படிக்கிறது, நினைச்ச இடத்துல வேலைக்கு முயற்சி பண்ணுறது, இந்த விஷயத்தெல்லாம் செய்யலாம். இதெல்லாம் பலன் கிடைக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கொஞ்சம் நிதானத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். உணர்ச்சி வயப்பட்டோ கோப வயப்பட்டோ இன்றைக்கு இருக்கிறத கட்டாயம் தவிர்க்கணும். துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளில் 9, 10ஆம் இடங்களில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. ஒரு 10ஆம் அதிபதி தான். அதனால் வேலையில் ஒரு கௌரவம் கிடைக்கும், வேலையில் ஒரு அங்கீகாரம், மதிப்பு கிடைக்கும். தற்காலிகமாக இருக்கக்கூடிய பணி வந்து நிரந்தரமாகக்கூடிய பலன் வந்து கிடைக்கும். வேலை மாற்றம் செய்யணும்னு சொன்னால் அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வேலை நிமித்தமாக ஒரு ட்ராவல் பண்ணுறது, வேலை நிமித்தமாக வந்து உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்குறோம், நீங்கள் போய் அதை பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறது, கற்றுக்கிட்டு வாங்கன்னு சொல்கிறது, அப்படிப்பட்ட விஷயம்லாம் இந்த நாளில் இருக்கிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் நீங்கள் எந்த இடத்துல கட்டுப்படணுமோ கீழ்ப்படியணுமோ அதற்கு கொஞ்சம் இடம் கொடுக்கணும். அதை வந்து செய்யணும், அதுக்கு மனதில் இடம் கொடுக்கணும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு என்ன வேலை நடக்கணுமோ அந்த வேலை நடக்கும். பணம் வேணும்னா பணம் கிடைக்கும், பிறரோட உதவி வேணும்னா கிடைக்கும். அல்லது உங்களுடைய இன்றைய நாள் தொடங்கின விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி இன்றைக்கு வந்து இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் எதிர்பார்த்ததை விட குறைவாக கிடைக்கும். அல்லது எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும் போது நீங்கள் வந்து பிறருக்கு அதை ஷேர் பண்ண வேண்டியதாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திராஷ்டம தினமாக இந்த நாள் இருக்கிறது. சந்திரன் வந்து இந்த நாளில் பிற்பகல் 1 மணி அளவில் 9ஆம் இடத்திற்கு வந்துடுவார். அந்த சந்திராஷ்டமம் பூர்த்தியாகும். சந்திரனுக்கு குரு சாரம் கொடுத்திருக்கார். அவர் வந்து இன்று மாலை 6:45 மணி அளவு வரைக்கும் இருப்பார். அந்த குருவுடைய சாரம் வந்து சந்திரனுக்கு கிடைக்கிறத வைத்து தான் இந்த நாளினுடைய பலனை வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து துல்லியப்படுத்த முடியும். அதை தான் பார்த்துட்ருக்கோம். அப்படியாக இன்றைக்கு குருவுடைய சாரத்தில் சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய அளவிற்கு இடர்பாடுகள் கிடையாது. அதில் 1 மணிக்கு பிறகு நல்ல பலனே கிடைக்கும்னு சொல்லலாம். அது வரைக்கும் கவனமாக இருக்கணும். ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டு செய்யணும். ஒரு விஷயத்தை பற்றி முழுமையான புரிதல், அதை பற்றி உங்களுக்கு அனுபவம் இல்லைன்னு சொன்னால் அதை செய்யக்கூடாது. இப்படியான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் வந்து நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நாள். ஆனால் நிதானமாக இருக்க வேண்டிய நாள். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருந்த போதும் கூட உழைப்பு கை கொடுக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு அறிவுபூர்வமான செயல்பாடு கை கொடுக்கும்.
தனுராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் இருந்து ராசியை பார்த்துட்ருக்கார். சந்திரன் வீட்டில் குரு, சந்திரனுக்கு குருவுடைய சாரம், அந்த சந்திரன் ராசியை பார்க்கறது. அதனால் இந்த நாள் உங்களுக்கு நல்ல எண்ணங்கள், நல்லவர்களுடைய தொடர்பு, நல்ல செயல், நல்ல வழியில் பணம் வர்றது, இதெல்லாம் கிடைக்கும் பகல் 1 மணி வரைக்கும். அதன் பிறகு சந்திரன் வந்து 8ஆம் இடத்திற்கு போயிடுறாரு. சந்திராஷ்டமம். அப்படி போனாலும் கூட மாலை 6:45 மணி அளவு வரைக்கும் குருவுடைய சாரத்தில் தான் இருக்கார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்கிட்டாலும் கூட நீங்கள் காலையிலேருந்து சொன்னோம் இல்லையா, அந்த நல்ல எண்ணம், நல்ல செயல், நல்ல வழியில் பொருள் ஈட்டுறது, நல்ல செயல் செய்கிறது, செலவு செய்கிறதுன்னு அதையே மெயின்டைன் பண்ண வேண்டியது அவசியம். அப்போ உங்களுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை கிடையாது. மாலை நேரத்தில் சனியுடைய சாரத்தில் சந்திரன் வரும்போதும் கூட கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உதவ முடியுமா அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். அல்லது நம்ம வாழ்க்கையில் எங்கேருந்தெல்லாம் வந்திருக்கிறோம், இப்போ எவ்வளோ நல்ல நிலையில் இருக்கிறோம்னு சொல்லி நினைத்து பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு பக்குவத்தை கொண்டிருக்கணும். அனுபவ ரீதியாக செயல்பட வேண்டியது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை மிகச்சரியாக எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். பிறரோடு பழகிறது, பேசுகிறது, ட்ராவல் பண்ணுறதுல கொஞ்சம் தவறு பண்ணிடக்கூடாது. பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் அதை வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண வேண்டியது இருக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து கவனமாக யோசித்து செய்ய வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குது. மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மனதுக்கு நிறைவான பலனை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. மகர ராசியில் இருக்கக்கூடிய மனவயது அன்பர்களுக்கு திருமண யோகம் கொடுக்கக்கூடிய நாள் இது. மகர ராசியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பெற்றோர் திருமணத்துக்காக முயற்சி பண்ணாலும் அதில் நல்ல பலன் கிடைக்கும். பெற்றோரில் அம்மாவோ அப்பாவோ ஒருத்தர் மகர ராசியாக இருந்து பிள்ளைகளுக்கு திருமணத்துக்காக பார்க்குறாங்கன்னா அப்பயும் அது ஒர்க் அவுட் ஆகும். இந்த மகரம் சம்பந்தமான தொடர்பு, திருமண விஷயங்களுக்கான தொடர்பு, இதுதான் வந்து இந்த நாளில் இருக்கிறது அப்படின்றது அர்த்தம். அதே போல் திருமணமானவர்களில் மகர ராசியில் ஒருத்தர் இருக்கீங்கன்னா கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்கலாம். உங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரி பண்ண முடியும். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான நல்ல பலன் இன்றைய நாளில் கிடைக்கப் போகிறது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் வந்து முன்னேற்றம் காண்பீர்கள், திருப்தியாக இருப்பீர்கள். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் வேகத்தை விடுத்து விவேகத்தை கை கொண்டிருக்கும் போது சகோதரரிடத்தில் உடன் இருக்கக்கூடியவரிடத்தில் கோபப்படாமல் தன்மையான மென்மையான போக்கை கடைபிடிக்கும்போது நல்லது. கும்பராசி அன்பர்களே, இது உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய நாள்னு அப்படின்னு சொல்லலாம். அதாவது 6ஆம் பாவத்தில் சந்திரன் குருவுடைய சேர்க்கையானது இருக்கும். பகல் நேரத்திலிருந்து காலையிலிருந்து பிற்பகல் 1 மணி அளவு வரைக்கும் 5ஆம் இடத்துல சந்திரன் இருப்பார். இந்த நாள் உங்களுக்கு வந்து பிள்ளைகளுக்காக அவர்களுடைய கல்வி, திருமணம் போன்ற விஷயங்களுக்காக செயல்பட வேண்டிய நாள்னு சொல்லலாம். கோவில் குளங்களுக்காக திருப்பணி செய்யக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வ வழிபாட்டிற்காக நீங்கள் செல்றீங்க, போகிறீங்க, பிளான் பண்ணுறீங்க அப்படின்றதாக சொல்லலாம். பூர்வீக சொத்தை வந்து சரி பண்ணுறீங்க, அது பாடடைஞ்சிருக்கு, புனரமைக்கிறீங்க, புதுப்பிக்கிறீங்கன்னு சொல்லலாம். இப்படியான பலன்லாம் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது.
அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு பாடுபட்டு ஒரு விஷயத்தை சாதிக்கக்கூடிய யோகம் இருக்குது. சதய நட்சத்திர அன்பர்களுக்கு கொஞ்சம் சுலபமாகவே பணமோ பொருளோ கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல எண்ணம் கொண்டு நல்லவர்களோ சேர்ந்திருந்து ரொம்ப நியாயமான வழியில் பாடுபட்டால் பலன் கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய பொன்னான நல்ல நாளாக இருக்கிறது. மீனராசியில் இருக்கக்கூடியவர்களோட பிள்ளைகளுக்கு இந்த நாள் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் மீனராசியில் இருக்கக்கூடிய தம்பதிகளில் புத்திர பேர் சம்பந்தமான ஒரு ட்ரீட்மெண்ட்லலாம் பார்த்துட்ருக்கீங்க, பரிகாரம்லாம் செய்கிறீங்கன்னா நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் நற்பலன் பெறக்கூடிய நாள். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாளில் ஏதோ ஒரு மாற்றமானது திருப்பமானது உண்டாகும், அது நல்லதாக இருக்கும். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.